Friends, welcome to Nam Ulagam. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஜென்ஸோட ஷர்ட்டை எப்படி நம்ம ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக மடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஜென்ஸோட ஷர்ட்டை பார்த்திங்கன்னா நம்ம யாருமே வந்து ப்ராப்பராக வந்து நம்ம மடிக்க மாட்டோம். சும்மா ஏதோ ஒன்று மடித்து வச்சுருவோம். அதனால் பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து சுருக்கு சுருக்கமாக இருக்கும். அதனால் சுருக்கு சுருக்கமாக இருக்கனால வெளியே போடுற பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே போட முடியாது, அயன் பண்ணி தான் போடுறதா இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் வந்து மடிச்சிங்கன்னா அயன் பண்ணவே தேவை கிடையாதுங்க. அழகாக வந்து நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் மடிச்சிங்கன்னா ஷர்ட் பார்த்திங்கன்னா அயன் பண்ணாமல் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். அவ்வளோ நீட்டாக இருக்கும். ரொம்ப ஒரு சிம்பிளான ஈஸியான மெத்தடில் தான் எப்படி மடிக்கிறது நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தட். எவ்வளோ ஷர்ட்டாக இருந்தாலும் நம்ம பார்த்திங்கன்னா குயிக்காக நம்ம மடிச்சிடலாம். எப்படி நம்ம சிம்பிளாக மடிக்கிறது பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் குட்டீஸோட எக்ஸாம் பேட் இருக்கும் இல்லையா, அதை வச்சு தான் நம்ம எல்லா ஷர்ட்டுமே மடிக்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க, ரொம்ப சிம்பிளானது. இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் மடிச்சிங்கன்னா எல்லா ஷர்ட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக நம்ம மடிச்சிடலாம். எப்படி மடிக்க சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வீட்டில் வந்து குட்டீஸோட எக்ஸாம் பேட் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி எக்ஸாம் பேட் இல்லைனாலும் பரவாயில்ல, கேலண்டர் அட்டை இருக்கும் இல்லையா, அந்த கேலண்டர் அட்டை யூஸ் பண்ணியும் வந்து நம்ம மடிக்கலாம். நான் இப்போ இந்த எக்ஸாம் பேட் யூஸ் பண்ணி நான் எப்படி மடிக்கிறதுன்னு சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க, ஈஸியாக நம்ம மடிச்சிடலாம். எவ்வளோ ஷர்ட்னாலும் மடிச்சிடலாம். நீங்கள் இந்த மெத்தடில் மடிச்சிங்கன்னா ஷர்ட் பார்த்திங்கன்னா அயன் பண்ணவே தேவை கிடையாது, அவ்வளோ அழகாக இருக்கும். எப்படி மடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். டீ ஷர்ட்டு அப்புறம் ஷர்ட்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஷர்ட்டில் மேல் பட்டனும் கீழ் பட்டன் மட்டும் நம்ம போட்டுக்கலாம். ஷர்ட் வந்து திருப்பி இருக்குது, கரெக்டாக இந்த சைடு மடிச்சிக்கலாம். ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் இந்த மெத்தடில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எக்ஸாம் பேடு அப்படி இல்லை கேலண்டர் அட்டை இல்லைன்னா கூட நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு அட்டை கூட கரெக்டாக இந்த ஷர்ட்டோட ஒரு சைஸ்க்கு வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க இந்த மெத்தடில். நம்ம வந்து இது மாதிரி பேக்கில் வந்து இது மாதிரி எக்ஸாம் பேடு ஏதாச்சும் அட்டை வைக்காமல் நம்ம மடிக்கிறப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் மடிக்கிறதுக்கு. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நீட்டாக வராது. நம்ம பின்னாடி பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு அட்டை வச்சு மடிக்கிறப்போ பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம கடையிலேருந்து ஷர்ட்டை வந்து வாங்கிட்டு வரப்போ எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஃபுல்லாக போட தேவை கிடையாது, ஃபஸ்ட்டோ லாஸ்ட்டோ மட்டும் போட்டால் போதும். இங்கே ஃபுல் பட்டனும் போடுறதா இருந்தாலும் போடலாம். ஃபுல் பட்டனும் போட்டால் இன்னும் நீட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பின்னாடி திருப்பிக்கலாம். இங்கே பாருங்க, நான் வந்து திருப்பிட்டேன். இப்போ வந்து நம்ம எக்ஸாம் பேட் தான் நான் யூஸ் பண்ணுறேன். எக்ஸாம் பேடை பார்த்திங்கன்னா இங்கே வந்து நான் சென்டராக நான் வைக்கிறேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ தூரத்துக்கு வேணுமோ அவ்வளோ தூரத்துக்கு வச்சுக்கோங்க. நான் பாருங்கள் கரெக்டாக இங்கே வைக்கிறேன். நான் காலருக்கு கீழே வைக்கிறேன். இந்த சைடும் இந்த சைடும் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஈக்குவல் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. பாருங்க, ஈக்குவல் ஸ்பேஸ் விட்டாச்சு. இப்போ ஒன்றும் இல்லைங்க, நம்ம அப்படியே நம்ம இப்படி ஃபோல்ட் பண்ணலாம்.
இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் இப்படி ஃபோல்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து கரெக்டாக இந்த இதுக்கு எடுத்துகிட்டு வாங்க, லைனாக எடுத்துகிட்டு வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கரெக்டாக இந்த லைன்லேருந்து நம்ம மடிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த லைன்லேருந்து நான் இப்படி ஃபோல்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த லைன்லேருந்து இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிறத இப்படி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த சைடு முடிஞ்சாச்சு. இப்போ இதே மாதிரி இந்த சைடு நம்ம பண்ணலாம். நீங்கள் மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஷர்ட் வந்து அயன் பண்ணவே தேவை கிடையாதுங்க. நம்ம அழகாக வந்து வாஷ் பண்ணிவிட்டு காஞ்ச பிறகு இதே மாதிரி நம்ம மடிச்சு வச்சோம்னா ஷர்ட்டில் பார்த்திங்கன்னா சுருக்கமே இருக்காது, அவ்வளோ நீட்டாக இருக்கும். இப்போ வந்து இது வரைக்கும் நான் மடிச்சு இது வரைக்கும் போட்டாச்சு. இங்கே பாருங்கள், அவ்வளோதான் மடிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம உள்ளே இருக்கோம் இல்லையா, அந்த பேடை நம்ம எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், மடிச்சிட்டேன், அவ்வளோ நீட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ நான் பேட் எடுத்துடுறேன். நம்ம இங்கே பாருங்கள், இதுக்குள்ளேருந்து நம்ம எடுத்துடலாம். இங்கே இருக்குது இல்லையா பேடு, இப்போ ஈஸியாக எடுத்துடலாம் நம்ம. பாருங்கள், நான் எடுத்துட்டேன். அப்புறம் இந்த ஷர்ட்டை வந்து கொஞ்சம் நான் இழுத்து இப்படி வச்சுக்கிறேன். ஏன்னா பேடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது இல்லையா, ஸோ அதனால் என்னால் இவ்வளோ தூரத்துக்கு தான் என்னால் வந்து ஃபோல்ட் பண்ண முடிஞ்சுது. நான் பேட் எடுத்த பிறகு கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் நான் இது பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், அவ்வளோ நீட்டாக சூப்பராக வந்து நம்ம கடையில் வாங்குறப்ப ஷர்ட் எப்படி இருக்கோ அதே மாதிரியே வந்து நமக்கு இருக்குது பாருங்கள். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இருக்குங்க ஷர்ட்டு. உங்களுக்கு வந்து இது மாதிரி பெருசாக வேணாலும் வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா சின்னதாக வேணாலும் ஒன்று ஒன்று ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா ஷர்ட்டுமே நம்ம வந்து மடிக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ஷர்ட்டையும் நான் மடிக்கிற பாருங்க. நான் வந்து பட்டன் போட்டு வச்சுருக்கேன். பட்டன் போட்டுட்டு மடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக கிடைக்கும் நமக்கு. பட்டன் போடாமல் மடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா டிஷர்ட் எப்படி மடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லாமே பேக் சைட்லேருந்து போட்டு தான் நம்ம பண்ணணும். எக்ஸாம் பேடை வச்சுக்கலாம். அதே மாதிரி இங்கே நெக்குக்கு கீழே வச்சுக்கலாம். கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த சைடும் இந்த சைடும் வந்து ஈக்குவலாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. டிஷர்ட்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக மடிச்சிடலாங்க. பேடு வந்து பெருசாக இருக்கிறதுனால இவ்வளோ தூரத்துக்கு வருது. நம்ம பேடை எடுத்துகிட்டு கொஞ்சம் இழுத்து நம்ம வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், அவ்வளோ அருமையாக வந்துடுச்சு. ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. நம்ம வேணால் இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.